அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு அமைச்சராக இன்னைக்கு நான் இருக்கேன்னா அந்த பெருமை எல்லாம் இங்க இருக்கிறவங்க எல்லாத்தையும் சாரும். இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் தான் இன்னைக்கு நான் அமைச்சரா இருக்கிறதுக்காக காரணமாக இருக்கிறவர்கள். நீங்கள் அளித்த வாக்குனாலதான் இன்னைக்கு உங்க முன்னாடி வனத்துறை அமைச்சர் என்கின்ற பெரிய பெருமையோடு நான் நின்று கொண்டு இருக்கிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தல்ல எந்த நம்பிக்கை வச்சு எனக்கு வாக்களிச்சீங்களோ அதே நம்பிக்கை வச்சு இன்னைக்கு அண்ணன் matheswaran அவர்களுக்கு நீங்க வாக்களிக்க வேண்டும். அன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட நான் உங்களை வந்து நான் பார்த்தேன். உங்களோட கோரிக்கைகளை கேட்டறிஞ்சேன், உங்களோட தேவைகளை கேட்டறிஞ்சேன், உங்களின் பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்டறிஞ்சேன். அன்னைக்கு கேட்டறிஞ்சு உங்களுக்கு எல்லாம் ஒன்னே ஒண்ணு உறுதியளிச்சேன், கண்டிப்பாக ஒவ்வொரு பிரச்சனையாக நாங்கள் தீர்த்து வைப்போம், உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்வோம் என்று நான் அன்னைக்கு உங்களுக்கு வாக்குறுதி அளித்து விட்டு நான் சென்றேன். இன்று இந்த 3 வருடங்கள்ல நம்முடைய மாவட்ட செயலாளர் KRN rajeshkumar அவர்களும் நானும் நம் கழகத்தின் நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இன்னைக்கு எத்தனை திட்டங்களை இந்த ராசிபுரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். எத்தனையோ திட்டங்கள். இந்த 10 வருஷத்துல பெற முடியாத சாதனைகளை, திட்டங்களை இந்த 3 வருஷத்துக்கு நம்ம முதலமைச்சர் அவர்கள் அள்ளி தந்திருக்கிறார். எத்தனையோ திட்டங்கள். அதுல மிக முக்கியமான 5 திட்டங்களை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். ஒவ்வொரு நாளும் உங்களை பார்க்கும்போது ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் நகரத்திலையும் வார்டுலையும் பார்க்கும்போது நீங்க ஒட்டு மொத்தமா என்கிட்ட வச்ச கோரிக்கை இங்க குடிதண்ணீர் பிரச்சனை. இந்த குடிதண்ணீர் பிரச்சனையை தீர்க்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு கிட்டத்தட்ட 857 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு ஒட்டுமொத்த தொகுதியின் தேவையை பூர்த்தி செய்யற அளவுக்கு ஒரு கூட்டு குடிநீர் திட்டத்தை வழங்கியிருக்கிறார் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள். ஒவ்வொரு ஒன்றியத்திலும் நகரத்திலும் தெருவிலும் வீட்டிலும் இந்த குடி தண்ணீரை பூர்த்தி செய்ய வித அளவுக்கு இந்த திட்டம் அமைந்திருக்கிறது. மிக முக்கியமாக இங்க இருக்கிற அணியாபுரம் பிரிவு ரோட்ல நானும் மருத்துவங்கிற முறையில இங்க இருக்கிற மக்கள் சிகிச்சை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனை கிட்டத்தட்ட 54 கோடி மதிப்பீட்டில் நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இங்கு வழங்கியிருக்கிறார்.
இது மட்டும் இல்லாம தீர்க்கப்படாத பிரச்சனைகளான போதமலைக்கு சாலை போட்டதும் நமது ஆட்சியில் தான். கிட்டத்தட்ட 140 கோடி மதிப்பீட்டுல கிட்டத்தட்ட சுதந்திரம் அடைஞ்சு 75 ஆண்டு காலம் போடப்படாத சாலையை இன்னைக்கு நமது ஆட்சியில போட்டுக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவருக்கே சாரும். நாரைக்கிணறு பகுதியில வழங்கப்படாத பட்டாவுக்கு நில அளவை செய்யப்படாத இடத்துக்கு நில அளவை செஞ்சு கிட்டத்தட்ட 800 பேர்பட்ட மக்களுக்கு பட்டாவை வழங்கியிருக்கிறோம். அதுவும் நமது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான். இது மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இங்க இருக்கிற ராசிபுரத்துக்கு பட்டு ஏல மையம், இங்க இருக்கிற இளைஞர்கள் படிச்சு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், அவங்க வேலை பெறணுங்கிறதுக்காக ஒரு சிறிய அளவில் தொழில்நுட்ப பூங்கா, மினி டைடல் பார்க் 30 கோடி மதிப்பீட்டில், இது மாதிரி எத்தனையோ சீரமைச்ச சாலைகள், கழிப்பட வசதிகள், தெருவிளக்குகள், எத்தனையோ ரேஷன் கடைகள் என பல்வேறு திட்டங்களை இந்த 3 வருஷத்துல வழங்கியிருக்கிறோம். இது மட்டுமா, சொல்லிக்கிட்டே போலாம். தமிழ்நாட்டில் நம்ம மாண்பு முதலமைச்சர் சொன்ன பணிகள் எல்லாத்தையும் நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்களும் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் பேசுவார். இன்னைக்கு இதற்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினராக வேற ஒருத்தரை நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் நியமிச்சார். உங்களுக்கு தெரியும். உடனே ஒரு வீடியோ, எதிர்கட்சிக்காரங்க பல வருஷம் கழிச்சு முன்னாடி ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு அந்த வேட்பாளர் பேசிய வீடியோவை இன்னைக்கு தமிழகம் முழுக்க, இன்னைக்கு namakkal முழுக்க அந்த வீடியோவை பரப்பி விட்டாங்க. அந்த வீடியோவை பரப்பி விட்ட உடனே நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு கவனத்துக்கு எடுத்து சென்று நம்முடைய பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள், அவர் பேர்லயே என்ன வச்சிருக்கிறாரு, சிவன் ஈஸ்வரன் அவர்கள், அவர் உடனே இந்த காரணத்தை வைத்துக் கொண்டு இதனால் எந்த மனசு, எந்த மக்களோட மனதும் புண்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக, மிக முக்கியமாக ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், இவர் யாரும் புண்படக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக சமூக நல்லிணக்கை விரும்பும் ஒரு மாபெரும் இயக்கமாக கொங்கு மக்கள் தேசிய கட்சி இருக்கும் என்பதை நிரூபிக்கும் விதமாக என்னைக்கும் சமத்துவத்தை விரும்பும் ஒரு இயக்கமாக இருக்கும் என்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக நம் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்று ஒரு மிக சிறந்த வேட்பாளர் அண்ணன் matheswaran அவர்களை இன்னைக்கு கை காட்டியிருக்கிறார்.
அதனால்தான் இன்னைக்கு ஈஸ்வரன் அவர்கள் நெற்றிக்கண்ணை திறந்திருக்கிறார். நெற்றிக்கண்ணை திறந்து ஒரு சிறந்த முடிவை உரிய நேரத்தில் எடுத்திருக்கிறார். இன்னைக்கு அவர் ஒரு வேட்பாளர் வெற்றி பெறும்னா அனைத்து சமூகங்களும் ஓட்டு போடணும். இங்க யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிறது கிடையாது. மிக முக்கியமா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில அந்த எண்ணம் ஒருபோதும் தலை தூக்காது. நம்மோட திராவிட முன்னேற்ற கழகம் எப்பேடிப்பட்ட கட்சி? தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் வடிவமைக்கப்பட்ட இந்த கட்சி இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள், அண்ணன் தளபதி அவர்கள் மிக சிறப்பான முறையில் நிர்வகித்துக் கொண்டு கடந்த சட்டமன்ற தேர்தலில் அனைத்து ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் சேர்ந்து வாக்களித்ததனால் திராவிட முன்னேற்ற கழகம் மாபெரும் வெற்றியை பெற்றது. ஆதி திராவிட மக்களாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர் மக்களாக இருக்கட்டும், அருந்ததியர் மக்களாக இருக்கட்டும், அனைவரும் சேர்ந்து வாக்களித்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமைத்து நம்முடைய கழக தலைவரை முதலமைச்சராக்கிய பெருமை அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சாரும். இன்னைக்கு இத்தனை குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையும் கண்டிப்பாக பரிசீலித்து ஒரு சிறந்த முடிவை நம் தமிழ்நாடு முதலமைச்சர்களும் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களும் இன்னைக்கு எடுத்து ஒரு சிறந்த வேட்பாளரை இன்னைக்கு நியமித்திருக்கிறார்கள். அனைத்து சமூகத்தை சேர்ந்த மக்களின் உழைப்பால், ரத்தத்தால், வேர்வையால் தான் ஒருத்தர் வெற்றி பெற முடியும். இன்னைக்கு கண்டிப்பாக அண்ணன் matheswaran அவர்கள் வர பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து சமூக மக்களின் வேர்வால், உழைப்பால், ரத்தத்தால் வெற்றி பெறுவார். மிக முக்கியமாக அனைத்து தாழ்த்தப்பட்ட சமூக மக்கள், அனைத்து பட்டியலின சமூக மக்கள், ஆதி திராவிட மக்கள், அருந்ததியர் மக்கள், தேவேந்திர குலவேல மக்கள், பழங்குடியினர் என அனைவரும் தூக்கி வைத்து கொண்டாடும் வேட்பாளராக அண்ணன் matheswaran அவர்கள் விளங்குவார். அவருக்கு வைக்கப்படும் மகுடம் தொடர்ந்து மினுமினுத்தே கொண்டிருக்கும். அனைத்து சமூக மக்களின் ஆதரவால் ஒரு மிக சிறந்த வெற்றியை நீங்கள் தர வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம், நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பெரியோர்களின் சின்னம், பழங்குடியினரின் சின்னம், ஒடுக்கப்பட்டோரின் சின்னம், தாழ்த்தப்பட்ட மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.
அடுத்தபடியாக நமது மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான மரியாதைக்குரிய KRN Rajeshkumar அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.